ஹாப்பி சாபத். இந்த வாரம் வந்துட்டு ஜெரிங்கிறவர் இந்தோனேஷியாவில் பாப்புவாங்கிற ஒரு ஐலாண்டில் இருந்து, அவர் தீவுலேருந்து வந்துட்டு அவர் வந்து அவரோட சாட்சியை வந்து பகிர்ந்துக்கிறாரு. ஜெரிங்கிறவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா வந்து ஒரு பாஸ்டரு. அவங்க அப்பா வந்துட்டு என்ன பண்ணுவார்னா, அந்த பாப்புவாங்கிற தீவில் வந்துட்டு ஊழியத்துக்காண்டி போவார். அப்போ எந்தெந்த ஊர்லலாம் வந்துட்டு சபை இல்லாமல் இருக்கோ, சர்ச்செலாம் எந்தெந்த ஊரில் இல்லையோ அங்கெல்லாம் அந்த இடத்துல வந்துட்டு அந்த ஊருக்கு முன்னாடி நின்றுட்டு வந்துட்டு அவர் வந்து ப்ரே பண்ணுவாராம். கடவுள்கிட்ட வந்து ஜெபம் பண்ணுவாராம். கடவுளே, இந்த ஊரில் அன்புள்ள தேவனே, இந்த நகரத்தை ஆசீர்வதித்து இங்கே ஒரு அட்வென்டிஸ்ட் சபை வருவதற்கு உதவி செய்யும் அப்படின்னு வந்துட்டு அவர் வந்து ப்ரேயர் பண்ணுவாராம். ஸோ அவர் ப்ரேயர் பண்ணதை வந்துட்டு பலனாக ஒரு ஊரில் வந்துட்டு 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு சர்ச்சு வந்து அந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்டது. இன்னொரு ஊரில் வந்து 20 வருஷம் கழித்து வந்து சபை வந்து ஸ்தாபிக்கப்பட்டது அப்படின்றத அவங்க அப்பாவோட சாட்சியும் சேர்த்து அவர் சொல்கிறாரு. நாட்கள் செல்ல செல்ல இவரும் வந்துட்டு அவங்க அப்பா மாதிரியே வந்து பாஸ்டராக வந்து மாறுறாரு. அந்த சமயம் வந்து செண்டனி லேக் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்துட்டு இவர் வந்து ஊழியத்துக்காண்டி போயிட்டுருக்காரு. படகுல தான் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த ஏரியாவில் அவர் ஊழியம் செஞ்சுட்டு வரும்போது பல வருடங்களுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு எந்தெந்த ஊரில் வந்துட்டு இந்த நம்ம அட்வென்டிஸ்ட் சர்ச் இல்லையோ அங்கே வந்து அவர் ப்ரே பண்ணுவார் அப்படிங்கிறத அவர் ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரி வந்து அவர் வந்துட்டு ஒரு ஊருக்கு போகிறாரு. அந்த ஊரில் வந்துட்டு சர்ச்சு இல்லை. ஸோ அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கும் நம்ம அப்பா மாதிரியே ஜெபம் பண்ணணும் அப்படின்னு வந்து அவர் வந்து அவருக்கு உள்ளார வந்து அவர் ஒரு உந்துதல் ஏற்படுது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த படகு ஓட்டுறவர்கிட்ட வந்துட்டு போட்டை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள், நான் இந்த இடத்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த இடத்துலையே வந்துட்டு அவர் ஜெபம் பண்ணுறாரு. அன்புள்ள தேவனே, இந்த நகரத்தை ஆசீர்வதித்து இங்கு ஒரு அட்வென்டிஸ்ட் சபை வருவதற்கு உதவி செய்யணும். அவங்க அப்பா எப்படி ஜெபம் பண்ணாரோ அதே மாதிரி அவங்க ஜெரிங்கிறவரும் வந்து ஜெபம் பண்ணுறாரு. ஸோ அவர் ஜெபம் பண்ணிட்டு அப்படி போயிடுறாரு. ஒரு 2 மாதம் போகுது. அப்போ வந்துட்டு அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர், ஒரு not Adventist Sunday சர்ச்சுக்கு போகிற ஒருத்தர் வந்துட்டு அவர் பேர் வந்து தோன்ஸ். தோன்ஸுங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா வந்துட்டு இஸ்ரேலுக்கு போகிறாரு. அந்த புனித பயணம் ஹோலி இதுக்காண்டி போகிறாரு, ஹோலி டூர் மாதிரி போகிறாரு. அப்போ வந்துட்டு அவர் என்ன நோட்டீஸ் பண்ணுறாருன்னா, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்துட்டு ஒரு எச்சரிப்பு ஒலி வருது அந்த இஸ்ரேலில். என்னன்னு வந்து அவர் தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து எட்டி பார்த்தா அங்கே இருக்கிற பஸ்ஸு காரு எல்லாமே போய் ஒரு இடத்துல நின்றுது. அதாவது அவங்க அதை எப்படி அவர் பார்க்குறாருன்னா எல்லாம் ஸ்டாப் ஆயிடுது அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஓய்வு நாளுக்காண்டி வந்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அங்கே இருக்கிற யூத மக்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துலேருந்து சனிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் ஓய்வு நாள் வந்து ஆசரிக்கிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. அப்போ தான் வந்துட்டு அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, அவரு கூட வேலை செய்கிற அட்வென்டிஸ்ட்டு மக்கள் வந்து இதே மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்றது அவருக்கு ஞாபகம் வருது. அப்போ வந்துட்டு அவருக்குள்ளேயே ஒரு நிறையா கேள்விகள்லாம் வருது. ஏன் எப்படி யூத மக்கள் இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு ஓய்வு நாள் கடைப்பிடிக்கிறாங்க, நம்ம தீவில் இருக்கிற அட்வென்டிஸ்ட் மக்களும் ஓய்வு நாள் கடைப்பிடிக்கிறாங்க, ஏன் நம்ம வந்துட்டு வேறு மாதிரி கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் வந்து அவருக்கு ஏற்படுது. அவர் மறுபடியும் அந்த டூர் முடிச்சுட்டு அவர் ஊருக்கு வந்து ஜெரிங்கிற அந்த நம்ம பாஸ்டர், அந்த பாஸ்டர் வந்துட்டு அவர் வந்து சந்திக்கிறாரு. அவரோட சர்ச்சுக்கு வந்து போய் அவர் வந்து கலந்து கொண்டு அவர்கிட்ட வந்து கேள்வி, சர்ச்சு முடிஞ்சோடனே அவர்கிட்ட இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாரு. சனிக்கிழமை ஓய்வு நாள் பற்றின சத்தியத்தை அவர் வந்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவங்களும் அவங்க மனைவியும் வந்துட்டு கூடிய சீக்கிரமாக கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க ஊர்லேயே அவங்க வீட்டில் வந்துட்டு ஹவுஸ் சர்ச் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வருது. ஸோ அந்த ஊர்லேயும் வந்துட்டு சர்ச்சு வரணும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த அவங்க வந்து நமக்காண்டி நம்மளை வந்து ஜெபிக்கிறதுக்காண்டி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாஸ்டர் ஜெரிங்கிற ஒரு வந்து எந்த சர்ச்சில் வேலை பார்க்குறாருன்னா, கிளாப்பாட் யூனிவர்சிட்டிக்குள்ளார இருக்கிற ஒரு சர்ச்சில் வந்து இவர் வந்து வேலை பார்க்குறாரு. அடுத்து இன்னொரு ஜெபம், அதாவது அவங்க 13ஆம் வார காணிக்கைன்னு ஒரு பகுதியை வந்து அவங்க எதுக்கு கேட்டிருக்காங்கன்னா, யோப்பாய் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் வந்துட்டு சர்ச்சு வரணுங்கிறதுக்காண்டி அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இந்த கிளாப்பாட் யூனிவர்சிட்டிங்கிறது வந்து 2019ஆம் ஆண்டில் அங்கே வந்த ஒரு வெள்ளப்பெருக்கில் வந்துட்டு நிறையா இடிபாடுகள் ஏற்பட்டு வெள்ளத்தில் வந்து சேதமாயிடுச்சாம். ஸோ அவங்க வந்து இப்போ அந்த யூனிவர்சிட்டி எங்கே வந்து நடத்துகிறாங்கன்னா, அங்கே பக்கத்துலேயே இருக்கிற SDA ஸ்கூலில் தான் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த இது ரெனோவேஷனுக்காண்டியும் நம்ம 13ஆம் வாரத்தின் ஒரு பகுதி வந்து அவங்களுக்கு வந்து சென்றடையணும். நம்ம வந்து ஊக்கமாக நம்ம வந்து காணிக்கைகள் கொடுத்து அந்த பகுதியில் நல்லபடியாக சுவிசேஷம் சென்றடைய நம்ம இது பண்ணுவோம். இதுலேருந்தே நமக்கு என்ன பாடம் நம்ம கற்றுக்குறோம்?
அந்த சர்ச்சு அந்த பாஸ்டர் வந்து எப்படி ஊக்கமாக வந்துட்டு ஒரு சர்ச்சு இல்லாத, நம்ம சர்ச்சு இல்லாத ஒரு ஊரில் போய் ஜெபம் பண்ணுறாரு. அதை வந்து கடவுளுக்கு வந்து கேட்டு உடனே இல்லைனாலும் ஒரு 5 வருஷத்துலேயோ இல்லை 20 வருஷத்துலேயோ வந்து அங்கே வந்துட்டு சர்ச்சு வந்து வருது. நம்மளும் நம்ம பாஸ்டர் மட்டும் இல்லை, நம்மளும் வந்து ஊக்கமாக வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கிற ஊர்களில் சர்ச்சுகள் வர்றதுக்கு நம்மளும் ஊக்கமாக ஜெபம் பண்ணுவோம். வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.